நடிகை preetha hari தமிழ், தெலுங்கு, மலையாள மொழிகளில் படும் பிஸியாக இருந்த நடிகை. இவர் நடிகை என்பது நம்மில் பலருக்கும் தெரியாது. இதற்கு முக்கிய காரணம் இவர் கடந்த இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இயக்குனர் ஹரியை திருமணம் செய்து கையோடு மொத்தமாக சினிமாவை விட்டு ஒதுங்கியதுதான். சினிமாவை விட்டு ஒதுங்கி இருந்தாலும் preetha பிசினஸில் படு பிஸியாக இருக்கிறார். தன்னுடைய நேர்த்தியான உடை மற்றும் அலங்காரம் போன்றவற்றால் இன்ஸ்டாகிராமில் நிறைய ரசிகர்களை preetha hari இப்பொழுது சம்பாதித்திருக்கிறார். கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள உத்தண்டி என்னும் பகுதியில் இவருக்கு சொந்தமான மண்டபம் ஒன்று இருக்கிறது. preetha பேலஸ் என்னும் பெயரில் அமைந்திருக்கும் இந்த மண்டபம் ஒரே நேரத்தில் முன்னூத்தி ஐம்பது முதல் ஐநூறு பேர் கூடும் அளவிற்கு இடவசதியோடு இருக்கிறது. அந்த கல்யாண மண்டபம் இருக்கும் பகுதி அருகிலேயே preetha hari சில வருடங்களுக்கு முன்பு மெட்ராஸ் காஃபி ஹவுஸ் என்னும் சிற்றுண்டி உணவகத்தையும் தொடங்கியிருக்கிறார். இந்த உணவகத்தில் இருக்கும் பெரிய பிளஸ் என்னவென்றால் இதில் முழுக்க முழுக்க பெண்களைத்தான் வேலை செய்கிறார்கள். ஈசிஆர் நெடுஞ்சாலையில் அமைந்திருப்பதால் இந்த உணவகம் ஆரம்பித்த கொஞ்ச நாளிலே பிசினஸ் பிக்கப்பாக ஆரம்பித்து விட்டது. கடந்த வருடம் சென்னை சாலிகிராமத்தில் குட்லக் என்னும் பெயரில் டப்பிங் மற்றும் எடிட்டிங் ஸ்டுடியோ ஒன்றையும் ஆரம்பித்திருக்கிறார் preetha hari. கோலாகலமாக தொடங்கப்பட்ட இந்த ஸ்டுடியோவை நடிகர் சூர்யா திறந்து வைத்தார். கல்யாண மண்டபம், உணவகம், ரெக்கார்டிங் ஸ்டுடியோ என அடுத்தடுத்து பிசினஸ் ஆரம்பித்திருக்கும் preetha மாதத்திற்கு லட்சக்கணக்கில் அதில் வருமானம் ஈட்டுகிறார். சாமி மற்றும் சிங்கம் போன்ற படங்களை இயக்கிய இயக்குனர் ஹரியின் மனைவி என்பதை தாண்டி vijayakumar மற்றும் மஞ்சுளா vijayakumar தம்பதிகளின் இரண்டாவது மகளாவார். சமீபத்தில் சமூக வலைதளத்தை கலக்கிக் கொண்டிருக்கும் பிக் பாஸ் வத்திக்குச்சி வனிதாவின் கூட பிறந்த தங்கை தான் இவர். சொந்த தொழில் மட்டுமில்லாமல் இன்ஸ்டாகிராமில் இவராகவும் அதிகமாகவே சம்பாதித்து வருகிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.